அடுத்ததாக கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளிவர்மன் அவர்கள்.
நாம் ஒருவரையும் ஏமாற்றவில்லை, ஒருவருக்கும் துரோகம் இழைக்கவில்லை. எனவே எமக்கு எவரேனும் துரோகம் இழைத்தால், எம்மை ஏமாற்றினால் பதிலடி கொடுக்க ஒருபோதும் தயங்க மாட்டோம் என்று சொன்ன எமது தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் தம்பி அண்ணன் சீமான் அவர்கள் துரோகிகளை தோலுரிக்க தொடங்கிவிட்டார். இதுகாரும் தமிழக அரசியலிலே போலியானவர்கள் தங்களை புரட்சிவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் சமுதாய சீர்திருத்தவாதி அல்ல, நான் ஒரு அழிவு வேலைக்காரன் என்று பெரியார் என்று தன்னைத்தானே சொல்லிக்கொண்ட, சொல்ல வைத்துக் கொண்ட ஐயா ஈவே ராமசாமி அவர்கள் தான் ஒரு சீர்திருத்தவாதி அல்ல, அழிவு வேலைக்காரன் என்று அவரை பற்றி அவரே சொல்லியிருக்கிறார் என்று தோழர் ஜீவா அவர்கள் ஈரோட்டு பாதை சரியா என்ற தனது நூலிலே குறிப்பிடுகிறார். இத்தனை ஆண்டு காலம் ஈரோட்டு புரட்சி ஈரோட்டு புரட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே, அந்த புரட்சி இந்த மாதம் ஐந்தாம் தேதி தான் நிகழப்போகிறது. தேர்தல் அரசியலிலே, வெகுமக்கள் அரசியலிலே தத்துவத்திற்கோ கோட்பாட்டிற்கோ வேலை இல்லை என்கிற நிலையை அறுபது ஆண்டு காலமாக இந்த திராவிட மாடல் உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது தமிழர்களின் தத்துவம் தான் களத்தில் நிற்கிறது. இனி எம்மை திராவிடன் என்ற அந்த இழி சொல்லை சொல்லி எவனும் அழைக்க முடியாது, அதை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழர்கள் எழுந்திருக்கிறார்கள். அதனால் தான் பதர்கள் பதறுகிறார்கள். சூத்திரன் என்றால் இழிமகன். அதை மேடை நாகரிகத்திற்காக நான் அந்த அளவோடு நிறுத்திக் கொள்கிறேன். பெரியார் அவர்கள் குறிப்பிட்ட சொல் வேறு. சூத்திரன் என்றால் இழிமகன் என்று அவன் எங்கோ எழுதி வைத்தான், எவனுக்கும் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் தமிழனை நோக்கி இவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் அல்லவா, திராவிடன் என்று சொன்னால் நம்ம இழிமகன் என்று சொல்கிறார்கள் என்று பொருள். இனி எவனுக்கும் அந்த உரிமையை நாம் வழங்கக்கூடாது. இது துரோகிகளின் கூட்டம். திராவிட மாடல் என்பது கருவின் குற்றத்திலிருந்து பிறந்தது. கருவின் குற்றம் என்று கருணாநிதியை குறிப்பிட்டது யார்? ஐயா நாஞ்சிலார் அவர்கள். நாஞ்சிலார் யார்? இன்றைக்கு நாக்கை வாடகை விட்டு கொண்டு பிழைத்துக் கொண்டிருக்க இந்த நாஞ்சிலார் அல்ல, நாஞ்சில் மனோகரன் அவர்கள் சொன்னார், கருணாநிதி கருவின் குற்றம். நீங்கள் மருத்துவரை சந்திக்கும் போது உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தால் உங்கள் தாய்க்கோ தந்தைக்கோ இருந்தார் இருந்ததா என்று கேட்பார்கள் அல்லவா? அதுபோல கருணாநிதி கருவின் குற்றம் என்றால் கருணாநிதியின் பிள்ளைகள் பேரன்கள் கருவின் குற்றம் தானே. அதுதான் திராவிட மாடல்.
நாம் அனைவருமே வேளாண் குடியிலிருந்து வந்தவர்கள். நமது விளைநிலங்களிலே விளைகின்ற நெற்பயிர்களை எங்களுடைய உறவினர்கள், என்னுடைய பெரியப்பா வீட்டிலே உளுந்து பயிரிடுவோம். நாங்கள் சிறு வயதில் அந்த காணியை இரவிலே காவல் காப்போம். வயலிலே விளைந்திருக்கிற உளுந்தை விட இந்த எலிகள் கொண்டு போய் தங்களுடைய வலைக்குள்ளே புதைத்து வைத்திருக்கிற விளை பயிர் விளை பயிர் இருக்கிறதே, அந்த உளுந்து இருக்கிறதே, அது எண்பது விழுக்காடு. இந்தியாவின் உணவு வயலிலே எண்பது விழுக்காடு வீணா போகிறது என்று சொல்வார்கள். அதுபோலதான் இந்த திராவிட கூட்டம் நம்மளுடைய வளத்தை, நலனை, வாக்கள் வாழ்வை அனைத்தையும் சுரண்டி கொளுத்து தங்களுடைய வலைக்குள்ளே திணித்து வைத்தார்கள். ஒருவர் வந்திருக்கிறார். அந்த வலையிலே புகை போட்டதும் வலையிலே வெந்நீர் ஊற்றியதும் பதறி அடித்து பெருச்சாளிகள் வெளியே ஓடி வருகிறார்கள். ஒரே ஒருவனை எதிர்கொள்ள முடியவில்லை. உனது இனத்தில் யாருடைய பெயரை சொன்னால் எதிரிகளுக்கு தூக்கம் தொலைகிறதோ அவனே உனது தலைவன் என்று சொன்னார். நாங்கள் சொல்கிறோம், தமிழர் தலைவர் என்று அவர்களே சொல்லிக் கொண்டார்கள். தமிழின தலைவர் என்று தங்களுடைய பெயர் நிலைக்க வேண்டும் என்பதற்காக தமிழீழ தேசிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்கக்கூடாது என்று எண்ணினார்கள். நாங்கள் இன்று சொல்கிறோம், எங்கள் அண்ணன் என்று சொல்வோம், எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வோம். இல்லை, தமிழ் தேசிய இன எழுச்சி அரசியலின் தலைவன் சீமான். இந்த நிலை இனி தமிழ்நாட்டில் எவனுக்கும் திராவிடம் வாழவே முடியாது என்ற நிலை உருவாக்குவோம். அக்கா சீதாலட்சுமி அவர்களை பாருங்கள், சகோதரி சீதாலட்சுமி அவர்களை பாருங்கள். அவர் பெண் புலி. ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் சமுதாய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று சொன்ன பிரபாகரன் அவர்களின் தங்கை. அவர்களுக்கு செலுத்துகிற வாக்கு உங்களுக்கு நீங்கள் அளித்துக் கொள்கின்ற அந்த வாய்ப்பு, அந்த வாழ்க்கை, அந்த புரட்சியை ஏற்படுத்துகின்ற நிலை, அந்த வாய்ப்பு உங்கள் கைகளிலே இருக்கிறது. Naam Tamilar கட்சி வருவதற்கு முன்பாக ஒளி வாங்கியும் மேடையும் பொய்யும் புரட்டும் அழுக்கும் கூத்துமாக இருந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு பிறகுதான் ஒளி வாங்கி மேடையும் தூய்மையாகவும் உண்மையாகவும் பரிசுத்தமாக மாறியது. நாங்கள் சத்தியத்திற்காக நிற்கிறோம், உண்மையோடு நிற்கிறோம், உங்களுக்காக நிற்கிறோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar வளர்க, தமிழ் தேசியம் வெல்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மருத்துவர் ஐயா கார்மேகம் அவர்கள்.